பீமன் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சிக்கு வந்து whistle அதை வந்து தேர்தல் சின்னமாக வந்து கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தப்பட்ட கருத்து மற்றும் அதில் இருக்கக்கூடிய நிலைப்பாடு என்னங்கிறத பற்றி ஐயா ரவிபாண்டி அவர்கள்ட்ட கலந்து பேசலாம்னு சொல்லி வந்திருக்கோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. இப்போ நான் அறிமுகத்தில் சொன்ன மாதிரி whistle அப்படிங்கிற ஒரு சின்னத்தை தேர்தல் ஆணையத்திலிருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு நிர்ணயிச்சு கொடுத்துருக்காங்க அப்படிங்க. அந்த சின்னத்துக்கும் இந்த கட்சிக்கும் எந்த அளவுக்கு பேராதரவாக இருக்கும், இல்லை அதில் இருக்கக்கூடிய பின்னணி என்ன, ஏதாச்சும் அது உங்களுடைய கருத்து என்ன கொஞ்சம் சொல்லுங்க.
பீமன் வலையொலி காண்கின்ற மக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, whistle அப்படிங்கிறது ஒரு சின்னம் வந்து விஜயினுடைய கட்சிக்கு கொடுத்துருக்காங்க. அவர் கேட்டவுடனே கொடுத்துருக்காங்க whistle சின்னத்தை.
சரிங்க.
அவர் வந்து பதிவு பெற்ற ஒரு கட்சி தான், அங்கீகாரம் பெற்ற கட்சி கிடையாது.
கிடையாது. இன்னும் போட்டியே இல்லை, அதனால அங்கீகாரத்துக்கு பேச்சே இல்லை.
அவர் கேட்டவனும் ஒரு சின்னத்தை கொடுத்துட்றாங்க. ஆனால் Naam tamilar கட்சிக்கு நல்ல மக்கள் மத்தியில் விவசாய சின்னம், கரும்பு விவசாயி சின்னம் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்த காலத்தில் முடக்குனாங்க அந்த சின்னத்தை. அந்த சின்னத்தை கேட்டு எவ்வளோ முயற்சி எடுத்து தேர்தல் அதிகாரிகள் தரல. இப்போ இவர் எடுத்த உடனே ஒரு whistle சின்னத்தை கொடுக்குறாங்கன்னா அதே சின்னத்தை குறிப்பிட்டு கேட்குறாரு. இந்த தேர்தல் அலுவலகத்திலேருந்து தேர்தல் அதிகாரிகள் கொடுக்குறாங்க. அது என்ன காரணத்துக்காக அவருக்கு Naam tamilar கட்சிக்கு ஒரு விரோதத்தன்மையும் விஜய், நடிகர் விஜய் அவர்களுக்கு whistle சின்னத்தையும் தந்திருக்காங்க. அப்ப ஒரு ஜனநாயக நாட்டில் இருவரும் ஒரு கட்சி நடத்துகிறாங்க. அந்த கட்சியின் அடிப்படையில் ஒரு சின்னத்தை கேட்குறாங்க. தேர்தலில் நின்று நாங்கள் வந்து வேட்பாளராக நிறுத்தி தேர்தலை நிறுத்தி வந்து அந்த சின்னத்தின் அடிப்படையில் ஓட்டு வாங்கணும் அப்படிங்கிறது தான். இதுதான் ஜனநாயக நாட்டில் இதுதான் வகுக்கப்பட்ட ஒரு நியதி. அப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து ஒரு சின்னத்தை வந்து கேட்கும் போது கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஒருத்தருக்கு, ஒருத்தருக்கு சின்னத்தை கேட்டவொன்னே கொடுக்குறாங்க.
ஒருவேளை அவர் ஜனநாயகன் அப்படிங்கிறதுனாலயா?
ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை எடுத்துட்டாருங்கிறதுக்காக அப்படின்னு நம்ம சொல்றதை காட்டிலும் இதில் வந்து அரசியல் பின்னணிங்கிறது ஒன்று இருக்கு.
அது எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க? அரசியல் பின்னணின்னு ஒண்ணு இருக்கு, இருக்கலாம் அப்படின்னா சரி, அது ஒரு சந்தேக பார்வையா இருக்கலாம். இருக்கு அப்படிங்கிறப்ப அது உறுதியான பார்வையா இருக்குங்களையா?
ஆமா, அரசியல் பின்னணி இருக்குன்னு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வந்து விஜய்க்கு வந்து இவ்வளவு தடைகள் தேவையில்லை.
ம். ம். ம்.
அவர் சினிமாவில் நடிக்கிறாரு, கதாநாயகனாக நடிக்கிறாரு.
ம்.
தமிழ்நாட்டிலையும் கதாநாயகனாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் திரைமறைவுல எப்படி ஒரு வில்லன் இருக்கின்றாரோ அது போன்று ஒரு மறைமுக வில்லன் போன்று ஒரு செயல்பாடு இருக்கு.
ம். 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 ம்.
இவரை ஒரு கதாநாயகனாக மாற்றுவதற்கு நடிகரை.
சரிங்க. இப்போ இவருக்கு கேட்ட உடனே கொடுத்த தேர்தல் ஆணையத்திலிருந்து வந்த சின்னமா இருக்கட்டும், இப்ப சிபிஐ இன்வெஸ்டிகேஷனா இருக்கட்டும், அதே மாதிரி இந்த திரைப்படத்துக்கு இருக்கக்கூடிய தடையா இருக்கட்டும். இப்ப இந்த திரைப்படத்துக்கு கொடுத்த தடைங்கிறது வந்து விஜயோட பிரச்சனை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தயாரிப்பாளருடைய பிரச்சனை. விஜய் சம்பளம் வாங்கியிருப்பார்ல, அவருக்கு அதுல என்ன கவலை இருக்கு? அப்ப தயாரிப்பாளருக்கு தான், அந்த கேவி நிறுவனத்துக்கு தான் பிரச்சனை. ஆனா இதுவேவும் சிபிஐல கரூர் சம்பவத்துக்கு தேவையான ஒரு விசாரணைக்கு போகும்போது அங்க வந்து அவருக்கு அழுத்தம் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? நீங்க எங்க கூட வந்து ஒரு இணைப்புக்கு வாங்க, எங்க கூட சேர்ந்து கலந்தாடுங்க அப்படின்ட்டு. ஒருவேளை அவர் அங்க கொடுத்த பதிலை பொறுத்து இருந்து இந்த தேர்தலில் கொடுத்துருக்கக்கூடிய சின்னமா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா? என்னுடைய சந்தேகம்.
அதாவது அரசியலின் அடிப்படையில் இங்கே இறந்தவர்கள் வந்து 41 பேர் இறந்தவர்கள்.
ம். ம். ம்.
இந்த அரசியல் சதுரங்க ஆட்டத்தில் மக்கள் தான் மாண்டார்கள்.
ம்.
இங்கே விஜயோ அல்லது அது பின்புலத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோ அல்லது வந்து மற்றவர்களோ வந்து இங்கே பாதிக்கப்படலை.
ம். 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 பாதிக்கப்படலை. ம்.
இந்த மக்கள் அரசியல்னா என்னன்னு தெரியாமலேயே போய் பலிகடா ஆகியிருக்காங்க.
ம். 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 ம்.
இப்படிப்பட்ட நிகழ்வுகளை தவிர்க்கணும் இந்த அரசியல் சதுரங்க ஆட்டத்தில்.
ம். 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 ம்.
மக்கள் பலி கொடுத்து தான் ஒரு அரசியலை செய்யணும் இந்த ஜனநாயக நாட்டில்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் உண்டு பண்ணணும் அப்படிங்கிறது தேவையற்றது. இது வளர்ந்து வரும் நாடுன்னு சொல்லக்கூடிய இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு கேவலமான செயல்.
ம்.
இப்போதைக்கு இந்த சின்னம் அப்படிங்கறத வந்து இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள்னால வந்து நேற்று இரவுல இருந்து கொண்டாடப்பட்டு வருகிறது. பொது பேருந்துல இடங்கள்ல, பொது இடங்கள்ல அதை சத்தத்தை எழுப்பி எல்லாம் பண்றாங்க. அது சரியான முறையா, இல்லை இப்படிதான் அவங்க கொண்டாடுறதுக்கான வழிமுறையா? இதை விசிலுங்க போய் ஊதி காமிக்கிறாங்க. வேற ஏதாவது ஒரு சின்னத்தை கொடுத்துருந்தாங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்க? அருவானா வெட்டி காமிச்சிருப்பாங்களா?
அதாவது அவங்க அரசியல் அடிப்படையில் வந்து அதை தான் சொன்னேன்ல, அரசியல் பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு நடிகருக்கு அவரை கதாநாயகனாக மாற்றப்படுகின்ற ஒரு வித்தை தான் இந்த ஜனநாயக படம் தடை, இப்போ சிபிஐ விசாரணை, இந்த 41 பேர் பலியானதனுடைய 40 பேர் பாதிச்ச.
ம் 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 இது அது அரசியல் பின்னோக்கு இருக்கு, அதை பத்தி நம்ம கலந்து பேசியிருந்தோம்.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரு பக்கம் இருக்கு.
அப்படிங்கும் பொழுது அவருக்கு whistle சின்னம் கொடுக்கும் பொழுது அந்த கட்சியினுடைய தொண்டர்களை ஆடதான் செய்வாங்க, பாடதான் செய்வாங்க.
ஆமா, ஒரு திரைப்படத்துல கூட அந்த வந்து whistle போடு whistle போடுன்னு ஒரு பாடல் வரி, இப்ப காலையில அந்த பாட்டை தான் ட்ரெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க.
ம், ரைட்டு, அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
இல்லை இருந்தாலும் இப்ப Naam tamilar கட்சிக்கு வந்து விவசாயி ஒரு சின்னமா வேணும் அப்படிங்கிறத ரொம்ப உறுதிப்பாடா இருந்து வாங்கியிருந்தோம். காரணம் நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கும் அதுக்கும் இணைஞ்சு போச்சு, ஒரு காரணமா போச்சு. இப்ப இவங்க whistle தான் வேணும்னு கேட்டு வாங்குறதுக்கான பின்னணி என்ன இருக்கு? அந்த திரைப்படத்துல ஒரு பாடல் வந்துச்சுங்கிறதுக்காகவே இவர் வந்து whistle தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அதை வாங்கினதுங்கிறத வந்து இவங்க இந்த மாதிரி பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கிற மாதிரி ஒரு சில நடவடிக்கைகளை செஞ்சிருக்காங்களேங்கிறதான் பிரச்சனை. இப்ப நான் என்ன சொல்ல வரேன், ஒரு திரைப்படத்தில் வரக்கூடிய பாடல்ல whistle போடு whistle போடுன்னு சொன்னதுனாலே இவங்களுக்கு விசிலுங்கிற சின்னம் கிடைச்சிருச்சுன்னா, இதே விஜய் தானே ஒரு திரைப்பட பாடல்ல உன் தங்க நிறத்துக்கு நான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமான்னு கேட்டாரு. அதே மாதிரி நம்ம கச்சத்தீவை எடுத்து கொடுத்த மாதிரி நாளைக்கு நம்ம தலைவர் ஒரு வேளை ஜெயிச்சு இவர் வந்தாருன்னா, விஜய் வந்தாருன்னா, உண்மையிலேயே யாராச்சும் ஒரு தங்க நிறத்துக்கு அவரோட தமிழ்நாட்டை மொத்தமாக எழுதி கொடுத்து போயிட்டான்னா யாருங்க போராடி காப்பாற்றுறது? அப்ப முழுக்க முழுக்க அந்த சினிமா பாணியிலே இருக்குதுங்கிறது எவ்வளவு பேராபத்தான விஷயம்னு ஒண்ணு இருக்கு.
அதாவது இந்த அரசியல் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியலை நல்லா கவனித்து பார்த்தோம்னா,
ம் ம்
ஒரு கட்சியை வீழ்த்துவதற்காக
ம்
ஒரு கட்சி வந்து சரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வரக்கூடாது என்ற ஒரு சிந்தனைக்காக உருவாக்கப்பட்டது தான்
ம்
மக்கள் நீதி மய்யம்.
ம் ம் ம்.
அதுவும் ஒரு மிகப்பெரிய பிரபல்யமான ஒரு நடிகரை வச்சு தான் அந்த கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியை வீழ்த்துவதற்கு உண்டான வேலையை செஞ்சாங்க.
ஆனா யாரை எதிர்த்து ஆரம்பிச்சாரோ அவர் கூடவே போய் சேர்ந்துக்கிட்டு மக்கள் நீதி மய்யம் மக்கள் அநீதி மையமா மாறி போச்சு. என்ன வந்தது இப்ப?
எப்படி கமலஹாசன் வந்து மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பித்து மறுபடியும் வந்து அதே திமுக கூட போய் சேர்ந்தாரோ, அதே போன்றுதான் விஜயும் குறிப்பிட்ட காலங்களில் அவர் whistle சின்னம் வாங்கட்டும், இன்னும் வந்து தமிழ்நாட்டை வந்து தங்க நிறத்துக்காக எழுதி கூட கொடுக்கட்டும், ஆனால் பின்னால் வந்து அவர் போய் அதே எதிர்கட்சியில தான் இணைவர்.
ம் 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 பினாமி அரசியல்ங்கிறது சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம், பினாமி அரசியல் தான். இவ்வளோ தூரம் வந்து ஒருத்தரை வந்து மிகைப்படுத்தி ஊடகங்கள்
வெளிச்சம் கொடுக்கணும்னு அவசியம் என்ன இருக்கு?
ஊடகங்கள் வெளிச்சம் கொடுக்குது அப்படின்னு சொன்னாலே அதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு வலிமையான ஒரு அரசியல் இருக்கு. அதற்கு ஆதரவாக பல நிலையில் உள்ள ஆட்கள் இருக்காங்க இந்த மக்களை ஏமாற்றுவதற்கு.
கண்டிப்பா.
அதனால் அவருக்கு விசில கொடுத்தாலும் சரி, இன்னும் வந்து தேசிய சின்னங்களாக இருக்கக்கூடிய எதை கொடுத்தாலும் சரி, அதை பிரபல்யப்படுத்துவதற்கு இந்த ஊடகங்கள் தயாராக இருக்கு. அதே வேளையில் அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் பின்பிலம் அதுவும் தயாராக இருக்கு. காரணம், இந்த தமிழ்நாட்டில் Naam tamilar கட்சி என்கிற ஒரு கட்சி நிலை பெறக்கூடாது என்கிற ஒரே மாயை தான். இந்த மாயைக்குள்ள வந்து விஜய் வரலாம், அடுத்து வந்து சிவகார்த்திகேயன் வரலாம்,
எந்த பிரபலமா இருந்தாலும் கணக்கு தான்
வருவாங்க. திரையுலகத்துல இருந்து எந்த பிரபல்யத்தை வேணா கொண்டு வந்து சேர்ப்பாங்க, அதனால இதற்கெல்லாம் இந்த Naam tamilar கட்சியினுடைய தம்பிமார்கள் வந்து அவங்க வந்து எந்த விதத்திலையும் சோர்வடைவார்கள் என்பது கணக்கு இல்லை.
வாய்ப்பு இருக்கு. இல்லை, எல்லாம் தெளிவாக தான் இருக்காங்க. அதை இந்த whistle கொடுக்கும்போது வந்து அவங்க அதை பயன்படுத்துறதுல இருந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு புரிதல் தன்மை இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெளிவாக தெரியுது. அது வந்து
அதாவது 50 வருஷ காலம், 50 60 வருஷ காலமாகவே உதயசூரியன்கிறத மக்கள் மனதிலிருந்து துண்டாக எடுக்கப்பட்ட ஒரு கட்சி தான் Naam tamilar கட்சி. 40-50 வருடமாக இரட்டை இலை என்கிற சின்னத்தை மக்கள் மனதிலிருந்து நீக்குவதற்கு உண்டான வேலைகள்லாம் செய்து அது எந்த சின்னத்தை கொடுத்தாலும் Naam tamilar கட்சிங்கிற ஒரு இடத்திற்கு ஓட்டு கொண்டு வந்து சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த சின்னம்லாம் இவங்களுக்கு Naam tamilar கட்சிக்கு அவ்வளோ பெரிய காலங்காலமாக, அதாவது ஒரு அரை நூற்றாண்டு முக்கால் நூற்றாண்டு சின்னத்தையவே வந்து ஆளுமைக்கு மக்கள் மத்தியில் தெரிகின்ற அளவிற்கு ஆளுமை உள்ள ஒரு சின்னத்தை பூரா பின்னுக்கு தள்ளிக்கிட்டு வருது. இந்த சின்னம் வந்து ஒரு பெரிய சின்னம் கிடையாது.
சரி.
அது விஜய் ரசிகர்களுக்கு வேணாலும் கொண்டாட்டமாக இருக்கலாம், அது ஒன்றும் அதனால ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது 7-8 கோடி மக்கள் இருக்கிற இடத்துல ஒரு 60 லட்சம் பேர் வந்து இப்போ தூக்கி கொண்டாடின உடனே முதலமைச்சர் சீட்டை கொடுத்துருவாங்கண்ணா அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை.
சரி.
60 லட்சம் பேர் சேர்ந்து ஒரு கொண்டாட்டம் கொண்டாடினாங்கனாலே அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா தெரியும்.
ம் ம் ம்
ஆனால் அப்படி கிடையாது. திரையுலகத்திலிருந்து வந்தவர்களுக்கு எல்லாமே அரசியல் பின்னணியை பார்த்து தான் வந்திருக்காங்க.
ம் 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 ம்.
ஆனால் அவங்கெல்லாம் வந்து தோல்வியை தான் சந்திச்சிருக்காங்க. அதுக்கு உதாரணம் பாக்யராஜ காட்டிலும் ஒரு பெரிய ஒரு ரசிகர் மன்றத்தை வச்சிருந்த ஆள் கிடையாது.
ம் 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 ம். அவருடைய காலகட்டங்கள்ல.
சிவாஜி கணேசன், ஆமாம், சிவாஜி கணேசன் மாதிரி ஒரு ரசிகர் மன்றத்தை வச்சுருந்தவங்க யாரும் கிடையாது.
ம்
அதுக்கு அடுத்தாப்புல வந்து டி ராஜேந்தர், அதுக்கு அடுத்தாப்புல வந்து சரத்குமார், அதுக்கப்புறம் கார்த்திக், அதுக்கு அடுத்தது வந்து கமலஹாசன்.
ம் ம் ம். ம் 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 ம்.
இவர்கள்லாம் ரசிகர்கள் கூட்டத்தை வைத்திருந்தவர்கள் தான். ஆனால் அந்த ரசிகர் கூட்டம் பயன்படாது, அரசியலுக்கு பயன்படாது.
இதை கமலஹாசனே ஒரு இடத்துல நேரடியாக சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு.
அதனால் இங்கே வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பித்தது, அவர் ஆரம்பிச்சிருக்க படம், அந்த படத்தில் நடிச்சிருக்கார்ல ஜனநாயகம்ட்டு, ஜனநாயகத்தை நிலைநாட்டுவது போன்று அந்த படத்தில் வந்து விஷயம் இருந்தால் சந்தோஷம்.
ம் ம்.
ஜனநாயகத்தையே கெடுக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு இருந்தால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி இந்த படத்துக்கு.
சிறப்புங்க.
அது போன்று என்னன்னா இவர் வந்ததே வந்து ஜனநாயகத்துக்கு ஒரு கேள்விக்குறி தான்.
ம் ம் ம்.
அது வந்து ஒரு காத்து, அது வந்து என்னன்னா ஜனநாயக அரசியலில் வந்து ஜனநாயகத்தின் அடிப்படையில் யார் வேணாலும் நிற்கலாங்கிறது ஒரு விஷயம்தான்.
ம்
அது வந்து நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. ஆனால் வெற்றி பெறுவது வந்து கொள்கை.
ம். இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து விஜய் அவர்கள் ஆரம்பிச்ச கட்சி புதுசா இருக்கிறதுனாலையும் அதுல ஆர்வம் இருக்கிறதுனாலையும் உற்சாகம் இருக்கிறது நியாயம் இருக்கு. ஆனா போக போக ஒரு சில உண்மைத்தன்மைகளை உணர உணர அவர்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா அவங்க சீமான் பக்கம் தான் வருவாங்கங்கிறது என்னுடைய ஒரு சிந்தனை.
அதாவது மக்களுக்கு வந்து தேவை வந்து புதிய வழிமுறை.
ம்
அந்த புதிய வழிமுறை என்ன அப்படின்னு கேள்வி கேட்டால், படித்தவர்களுக்கு வேலை இல்லை, அது ஒரு விஷயம்.
ம்
இருக்கின்ற வேலை வாய்ப்புகள் அனைத்தையுமே வந்து மூடுறாங்க.
ம்.
அரசாங்கத்தினுடைய வேலை வாய்ப்புகள் எது எது இருக்கோ அத்தனையுமே மூடிக்கிட்டு வராங்க,
தனியார் மயமாக்கப்படுது. ம்
இங்கே படித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கேள்விக்குறியாக மாறிக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்.
எதுக்கு தான் படித்தாங்கன்னு தெரியல, எதுக்கு தான் வந்து இவங்க வந்து படித்து வேறு வேலை வாய்ப்பை தேடுறாங்கங்கிறது தெரியாமல் புரியாமல் இந்த இளைஞர்கள் இருக்கின்ற காலத்தில் இப்படி புது புது கட்சிகள் வருவது இயல்பு.
சரி. ம்
ஏன்னா அதெல்லாம் மறக்கடிக்கணும். இங்கே நீ வந்து வேலை வாய்ப்பை தேடாத, நீ படிச்சுட்ட, நீ வேலை வாய்ப்பை கேட்காத அரசாங்கத்துக்கிட்ட, நீ வேலை வாய்ப்பை பற்றி சிந்திக்காத, உனக்கு வந்து நாங்கள் கொடுத்துருக்கிறது மதுவும் போதைப் பொருளும் அத்துடன்
ம் ம் ம்
அதாவது ஒருத்தருக்கு மயக்க ஊசி போடுற மாதிரி 1000, 1500 அப்படிங்கிற ஒரு உழைக்காமலே இந்த மக்களை சோம்பேறியாக்கக்கூடிய வேலைகளை செய்கிறாங்க பாருங்க இந்த அரசியல்வாதிகள்.
இலவச
அது அதிமுகவும் சரி, திமுகவும் சரி, காங்கிரஸும் சரி, பாரதிய ஜனதாவும் சரி, எல்லாருமே சேர்ந்து இந்த மக்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க.
சிறப்புங்கய்யா. இனி அடுத்தடுத்த வரக்கூடிய தேர்தல்களில் இளைஞர்கள் சிந்திப்பார்கள், தரமான வாக்காளர்களை, ஐ மீன் ஆதரவாளர்களை வந்து தேர்ந்தெடுப்பாங்கன்னு நம்ம நம்புகிறோம். நேரத்தை ஒதுக்கி உங்கள் கருத்தை தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.
நன்றி, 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 வணக்கம்.